விட வருவோம். ஓகே.
ஆ சரி.
ஓ.
ஆரம்பமாகின்றது தமிழில் இரண்டு நிமிடம். முதல்ல யார் வர போகிறீங்க?
என்னை கூப்பிட்டீர்கள், என்னை கூப்பிட்டீர்கள், எனக்கு சந்தர்ப்பம் வரும்.
அந்த வாணி பொ பொறி கவிதை பொறிச்சொல் ஒன்றும் போட இல்லையே, மறந்து போனோம்.
மறந்துட்டேன் பொறிச்சொல்.
ஒரு சொல் மற்றது இது போட இல்லை.
ஓ, உங்களை கூப்பிட்டது எவ்வளோ நேரம் நே சொல்லி சார் இல்லையா?
சின்ன ஒரு கவிதை சமயம் இருக்கு.
கூப்பிட்டீர்கள் என்று கேட்டு போட்டு
இல்ல, நீங்க கூப்பிட்ட கூப்பிட கூப்பிட்டீங்க, நான் வந்தேன். செல்வி அவர்கள் கதைத்துக் கொண்டிருந்தார்கள், நான் நின்று விட்டேன்.
நீங்கள் கூப்பிடைக்க உங்களோட சத்தமே வரல. நீங்கள் மியூட்டில்
இல்ல, நீங்க
ஆமா ஆமா ஆமா.
அமுட்டிங்கோ.
கூப்பிட்டு நான் வந்தேன் வந்தேன் நான். ஆனா வந்து உங்க செல்விகள் தொடர்ந்து இருக்கவும் நான் நின்றுட்டேன்.
சரி சார்.
என்னுடைய அனுபவம் என்ன, எனக்கு தனியா ஏர்போர்ட்டுக்கு போனாலே எனக்கு பயம் வந்துடும். ஏன்டா என்னுடைய கணவரோட போன அவர் சூட்கேஸ் என்னதை வச்சிருக்காரு, இவ்வளவு பாரம் வச்சிருக்காருன்னு எனக்கு ஒரு டென்ஷன். அப்ப அந்த போர்டிங் கார்டு உடைச்சு அந்த போய் பேக் உள்ளுக்கு போனதுக்கு பிறகுதான் நான் நிம்மதியா இருப்பேன். சில நேரங்கள்ல கூட பாரம்னு சொன்னா அவன் பேக்கை துற அது செய்ய இது செய்யணும்னு சொன்னா எனக்கு பெரிய பெரிய அந்தரமா இருக்கும் அந்த நேரங்கள்ல.
இல்லை, அது எங்கட பிள்ளை தானே, அவரோட பிள்ளை இல்லை தானே. நாங்கள் வந்து
நம்ம யாரோட
அதுதான்.
இல்லை, எங்களுக்கு என்னென்னா பேராசை கூட சரியா.
ஆரோட பிள்ளைன்னு சொல்லி
அவர்கள்
அது அதை தான்
ஆ
போடுகிறார்கள் முப்பது கிலோண்டு.
சொல்றேன், இவங்களை இவங்களை தான் சொல்றேன் வாணி, அதை சொல்ல இல்லை நான். எனக்கு இவங்களோட போறதுக்கு பயம்னு சொல்றேன். ஏன்னு சொன்னா சூட்கேஸ்ல நல்ல நுகத்தை எல்லாம் அடக்குன்னு பிறகு பேக்கத்துல இருந்து உள்ளுக்கு சாமான் சொல்லிடுவாங்க இவங்க. அப்ப எடை கூடுங்க,
சமன் சமன் அவர் சரி
ஆ
எடை கூடுனா பயந்தான் அவன் திறப்பான் நான் விடுவானா?
வைப்பாரோ?
அப்ப எனக்கு அது ஒரு டென்ஷன் மாதிரி. அந்த அந்த பேக்கெல்லாம் எல்லாம் ஓகே பண்ணி போர்டிங் கார்டு வச்சு அந்த கேட்டால போய் அந்த போர்டிங் அந்த பிளைட் இடத்துல இருக்க மட்டும் எனக்கு டென்ஷன் தான்.
இல்லை இல்லை, யாரு கூட வைக்கிறது?
ஆகவே
உங்களோட கணவரா?
ஆமா, கணவர் தான் கூ- கூட்ட கூட வைப்பாங்க.
ஆ, அப்ப
அட எங்கட வீட்டை ஒப்போசிட், எங்கட வீட்டை ஒன்றுமே வைக்க வேண்டாம். பட்டியம் பட்டி இந்த வெள்ள காலையில் கச்சவடம் பண்ணுங்க போங்கன்னு சொல்லப்படும்.
எங்கட
ஐயோ க- வாணி வாணி, நீங்க நம்ப மாட்டீங்க வாணி.
எ- வாணி எங்கட விட்டே முதே நிலைதான் துறக்கவே கிட்டவே வர மாட்டேன். நான் பூட்டி எல்லாம் கட்டி இதை கட்டுறதுக்கு மட்டும்தான் அவரது. மற்றபடி அதுக்குள்ள அதுக்குள்ள என்ன கிடக்குது ஒன்று ஒன்றும் தெரியாது.
ஐயோ, நான் இது
ம் சரி போகிறோங்க. நேவி சார் சொல்லுங்க.
ஏன் சொல்றீங்க? ஸ்லோன்ல இருந்து ஸ்லோன்ல இருந்து வரும்போது வாணி எல்லாம் பேக் எல்லாம் கட்டி ஸ்லோன் ஏர்போர்ட் தெரியும் தானே, அவங்க சரியான ஸ்ட்ரிக்டா நிற்பாங்க. அப்ப நான் எல்லாம் எல்லாம் கட்டி அளவா எல்லாம் நுகர்த்தி பேக்கெல்லாம் பூட்டி அடிச்சு இவங்க அந்த அந்த மார்க்கெட்டுக்கு போய் மாம்பழம் அது இதுன்னு சொல்லி வாங்கி பேக்கை திறந்து உள்ளுக்கு நிறைய அடிச்சுட்டாங்க.
ஆ,
உள்ளுக்கு பேக்கால அந்த சிப்பை திறந்து உள்ளுக்கு அடிச்சுட்டாங்க. அவன் விடுவான் ஏர்போர்ட்டுக்கு வந்தான். அவன் வந்து பார்த்து எல்லாத்தையும் எடு எல்லாத்தையும் எடுன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து அது அது எனக்கு ஒரு டென்ஷன் மாதிரி.
அது பிள்ளையான வேலை என்ன இவர் செய்ய உங்களோட கணவர் அது கூடாது.
அதான்.
முப்பது கிலோ வேண்டாம் முப்பது. ஆனால் இங்கே உங்களோட வீட்டை மாறி நடக்குது.
முப்பது கிலோ தான்.
வீட்டை வலிக்கிற ரெண்டாலும் கிட்ட நடக்குது.
அப்ப
ரெண்டு பேருக்கும் வந்துடும். சரி, அங்கே போய் ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை இலங்கை போக்கில் பிரச்சனை வந்து எப்படின்னா, அது இன்னும் ஒரு ஆள் தண்டை கல்யாணத்துக்கு காட்டடிச்சு பத்து காட்டு தரணுன்னு சொல்லி அந்த மனுஷன் கட்டோட ஒரு நூறு காட்டுக்கிட்டு தந்தாச்சு.
ம்,
அப்போ ராகவி அப்போ சின்ன பிள்ளை, அவள்
அப்பா.
ஓ
ரெண்டு வயசு பிள்ளை. அப்போ போய்க்கல ஏமாற்றப்பட்டார் அவர். இவ்வளவு கொண்டு வரனாக்கா அங்கே வெட்டிங்கு அப்போ இதை கொண்டு கொடுங்க. அப்புறம் பார்த்தா பஞ்சாயத்துக்கு அப்போ தான் கல்யாணம் கட்டுற பஞ்சாயத்து எனக்கு தெரியும் தானே. சா சாரி அது பெரிய பாரம்
ம், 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 ம்.
ஆமா ஆமா.
எல்லாம் கொண்டு ஏர்போர்ட்டுக்கு போனால் அங்கே கூடிட்டுது. கூட எனக்கு பிள்ளைன்ற சாமான் நப்பியிலேருந்து எல்லாம் கொண்டு போகணுமே, ரெண்டு வயசு அவளுக்கு.
ஓ! ரெண்டு வயசுண்டா.
போய்க்குள்ள கடைசியா இந்த இவர் தந்துட்டாரே கல்யாணம் முதண்டு சொல்லி போட்டு நான் அந்த சாமான் அவ்வளோத்தையும் வச்சு போட்டு பிள்ளைண்டு சாமான் அட்டுவாசி அது அ- அந்த பதட்டத்தில் எங்களுக்கு தெரியாத எதை வைக்கிறது எதை இதன்றலன்னு இவ்வளோத்தையும் வச்சு போட்டு இங்கே நப்பியிலேருந்து கிருமிலேருந்து எல்லாம் வச்சு போட்டு போய் அதோட இருந்து சொல்லியாச்சு, ஆக்கட்டை வாங்கவும் வேண்டாம், நீங்கள் ஆக்கட்டை கொடுக்க வேண்டாம், அளவுக்கு கொண்டு போகிறீங்க
ஓ!
அதுதான்
வாரீங்கன்னு சொல்லி சரியான இது.
இந்த முறை வாணி, இந்த முறை நாங்க இலங்கைக்கு போனாங்க தானே, இப்ப எங்களை திட்டமிட்டு தான் போனது.
ஓ!
இந்த முறை வீட்டுல இருந்து சாமான்களை கொண்டு போய் பெட்டியில அனுப்புனது ஒரு பக்கம், இந்த பேக்கில் அடுக்கிறது ஒரு பக்கம். இந்த தம்பிய அவங்க தம்பியில பிள்ளைகள் அங்க இருக்காங்க. சரி தம்பி சாமான்லாம் வாங்கிக்கங்க, எல்லாம் நிறைய சாமான் எக்கச்சக்கமான சாமான் கொண்டு போயிருக்கிறாங்க ஏர்போர்ட்டால. கடைசி எங்களுக்கு பேங்கால ரெசிப்ட் வந்தது இருநூத்தி நாற்பத்தி எட்டு யூரோ பேங்க் ஏர்போர்ட்ல ஃபைன் டேக்ஸ் கட்டி போயிருக்கிறாங்க. சாமான் அவ்வளவு சாமான் ஏத்தி கூட்டி கூட்டி கொண்டு போயிருக்கிறாங்க பாருங்க.
கடவுளே.
இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு ஃபைன் கட்டுறேன்னு சொன்னா, டேக்ஸ் கட்டுறேன்னு சொன்னா எவ்வளவு சாமான் கொண்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி நிறைய.
இல்லை, ஒரு கேள்வி கேட்குறேன். நாங்கள் இப்போ அடிச்சு விழுந்து கை காலெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே இயலாது ஒரு பேக் கூட தூக்குறது, சரியா?
ஓ உம் உண்மைதான் உண்மைதான்.
அப்போ இங்கால ஒன்று தொங்கும், பின்னால் ஒன்று தொங்கும்.
ஓ
பத்தாவதுக்கு அந்த அஞ்சு வயது பிள்ளைக்கு அதுக்கு தண்டை கிறிஸ்புக்கு தான் அந்த சின்ன பேக்கை போடுவோம் சாட்டுக்கு. அதுக்குள்ளே உள்ள வெங்காயத்துலேருந்து அங்கேருந்து வரக்குள்ள மாங்காயிலேருந்து எல்லாத்தையும் அமுக்கி இங்கேருந்து கிருமி எல்லாத்தையும் போட்டு போகிறோம்.
ஓ
இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு போய் அங்கே யாருக்கு கொண்டு போகிறோம்? அவங்களுக்கு கொண்டு கொடுக்குறோம். அவங்களுக்கு இந்த வழியில் இந்த செலவுல ஏதாவது தெரியுமா?
ம் ம்
இல்லை.
ஒன்றும் இல்ல, ஒன்றும் இல்ல. நாங்க இந்த சாமான காசு வாங்கி
அப்போ என்னத்துக்கு முந்நூறையோ இருநூறு ஏன் கட்டுவான்? எங்களோட விஷயத்தை எங்களுக்கு தேவையானது கொண்டு போகிறோமா?
அதுதானே.
மற்றது ஒரு காலத்தில் எதிர்பார்ப்பு அவங்ககிட்ட இருந்தது. இப்போ நீங்கள் என்னத்தை தான் கொடுத்தாலும் அ இதை இங்கே இல்லாதோ என்ற மாதிரி தான் இப்போ கதை. இரண்டு எல்லாரும் வெளிநாட்டில் இருக்கணும். அதை விட நாங்கள் எங்களை தேவையான கொண்டு வரோமா?
ஆனா ஆனா நீங்க நம்ப மாட்டீங்கன்னா, அங்க இருந்து நாங்க வெளிக்கிட்டு வரும்போது அங்க உள்ள ஆட்கள் இங்க உள்ள ஆட்களுக்கு ஒரு பார்சல் தர மாட்டாங்க.
தரமாட்டாங்க.
மூன்று புள்ள இருந்தா மூன்று பேருக்கும் தனித்தனி பார்சல். மூன்று கொண்டு போங்க கொண்டு போங்கன்னு சொன்னா எங்களுக்கு இங்க வந்து பார்த்தா எங்களுக்கு கிலோ அந்த மாதிரி ஏறி. நாங்க நிகழ்வுல வந்து அந்த பேக்கை திருப்பி அடுக்கி கட்டும்போது எங்களுக்கு கு- சரியான கிலோ வந்து கொண்டு போகவே இல்லை. சிலர் என்ன சொல்லுவாங்க, எங்களை ஆட்கள் கொடுத்துருக்க சாமான வச்சுட்டே வந்துருவாங்க, கொண்டு வந்து வர மாட்டாங்க எங்களுக்கு. நாங்க கட்டாயம் அவங்களுக்கு கொண்டு வரணும். அப்படி ஒரு சி- அப்படி ஒரு சுச்சுவேஷன் அது அதுவும் இருக்குது. நாங்களும் விரும்பி ஏற்றி கொண்டு போற சாமான்களும் இருக்குது. அதுல ஏர்போர்ட் போகணும்னாலே ஒரு டென்ஷன் தான்.
ம் ம்
சொல்லிக்கொண்டு மற்ற நிகழ்ச்சிக்கு வருவோம்.
இல்லை இல்லை, அது அப்படி பேராசை இருக்கக்கூடாது.
ஆனா அதுக்கு ஒரு நல்ல வழ் வாணி அது வ-
பேராசை இருக்கக்கூடாது. எங்களுக்கு சாமான்கள் ஏற்றி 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 மற்றது இப்போ அவ்வளோ ஏற்றுற அளவுக்கும் இப்போ விலைகள் குறைய இல்லைன்னு இப்போ பயங்கர விலைகள் எல்லாம்.
இல்ல வாணி, இதுக்கு ஒரு நல்ல வழியும் உண்டு. இப்ப ஜெ- இவ சொன்னவ இப்ப நீங்கள் வார டேட்டை சொல்லாதீங்க.
ஐயோ கேட்டுக்குவாங்க எப்ப இருந்து.
நீங்கள் ஆ- ஆ- இல்ல ஒரு ஆ- இப்ப எப்ப போறீங்கன்னு கேட்டா ஒரு ந- நீங்கள் நீ- போற டேட்ல பார்க்க ஒரு ரெண்டு மூணு கிழமைய பிந்தி சொல்லுங்க.
ம்.
அப்ப அந்த டைம்ல கொண்டு வாங்க, உங்களோட சாமான கொண்டு வர வேண்டிய அனுபவம்.
இல்லை இல்லை, அப்படித்தான் இப்போ ஆக்கள்
அவங்க என்ன நடக்குது தெரியுமா? நாங்க திரும்ப போக போறோம்ன்ற கேள்வி வந்துட்டு சொன்னீங்க உடனே வீட்டுக்கு சாமான் பார்சல் வந்துடும், நேரத்தோட கட்டி தந்துருவாங்க. அப்படியா என்ன செய்கிறது?
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் இப்போ போகிறீங்கண்டே போகிறீங்கன்னு வைங்களேன், நாளைக்கு நாளைக்கு
அது அதுக்கு உங்களோட பிள்ளை தானே.
ம், ம்,
ஏழாந்தேதி போயிட்டு உடனே கேட்பினும், எப்போ போகிறீங்கன்னா கேட்பினும் சரியோ? நீங்கள் சொல்கிறீங்க வார ஏழாந்தேதி போவேன் அப்படின்னு சொல்லுவீங்க தானே?
ம், ம்,
அப்போ அவங்க அதுக்குள்ள ப்ரிப்பேர்லாம் பண்ணப்படும் அங்கே.
ம், ம்.
ஆனால் இப்போ பலகாரங்களை கொடுக்கக்கூடிய எண்ணக்கில் அது கடைசியெல்லாம் செய்யப்படும், முதல் நாளோ அதுக்கு முதல் நாளோ.
ஓ ஓ ஓ
நீங்கள் அந்த ஏழுக்கு பதிலாக இருபதுன்னு சொல்லி விடுங்கோ. ஏண்டா அவங்க ஒரு பதினஞ்சு பதினாறாம் செய்வீங்க, நீங்கள் இங்கே நிற்பீங்க.
ஓ
இல்லை, இப்படியான ஆட்களுக்கு இப்படித்தான் செய்யணும். இப்
அப்படித்தான் சொல்லணும்.
அதான் சொன்னேன், பிந்தி சொல்லி விட்டா சரி.
சாட்சி இல்லாத சனங்கள், சாட்சி இல்லாத சனங்கள் அதை கஷ்டப்பட்டு போறாங்க.
இப்போ அப்படித்தான் ஆட்கள் செய்கிறது.
நாங்க
ஒருவர் இங்கேருந்து போவார், சொந்தக்காரர் ஒருவர் தான். அவர் போகிறதையும் சொல்ல மாட்டார், வார்த்தையும் சொல்ல மாட்டார், சொந்தம். அப்போ இன்னொருவர் சொல்லுவார், பாரு ரெண்டு சாமான் கொடுத்துருக்கலாமேன்ட்டு.
ம்
அதுக்காக தான் அவர் சொல்ல இல்லை. <laughs> முடிஞ்சு.
சிலர் சொல்ல மாட்டாங்க. சிலருக்கு சிலர் வந்து ஒரு சின்ன சாமான் தரம் கொண்டு போங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சாமான் தான் பார்த்தா ஒரு பார்சல் வரும். அப்ப ஏழு மணி வேணாமனு சொல்ல கொண்டு போக மாட்டோம்னு
இல்லை, அது மட்டும் இல்லை, பிரிக்கவும் இல்லாதല്ലോ.
அமுக்குறது தான் வச்சு.
இப்போ பேக் பண்ணி சுத்தோ சுத்தனை சுற்றி சுத்தோ சுத்தனை சுற்றி போட்டால் நீங்கள் பிரிக்கவும் மேலாது அது.
ஓ ஓ ஓ ஓ அதுதான். ம் பிரிக்கவும் இயலாது. நான் சொல்லிடுவேன், என்ன சாமானா இருந்தாலும் எனக்கு காட்டிட்டு தான் நீங்க திறந்து பார்த்துட்டு தான் நான் வைக்கணும்னு சொல்லிடுவேன். என்ன சொன்னா எக்கச்சக்க வேற சாமான்களை வச்சுட்டாங்கன்னு சொன்னா உங்களுக்கு பிரச்சனை தானே வாணி, சொல்லி தானே.
ம்
யாரையும் யாரையுமே நம்ப நம்ப முடியாது இந்த காலங்களில்.
ஜெய்
ஆகவே ஏர்போர்ட்டுக்கு போறது வர்றதுனாலே டென்ஷன். ம் வாணி, மற்ற நிகழ்ச்சிக்கு போவேன். நான் வந்து கவிதை எழுதல வாணி, பொருட்கள் மட்டும் தாங்க.
சரி, கவிதை நாளை இன்றைக்கு.
கவிதை
இப்போ இன்றைக்கா?
ஒலிம்பிக்கின் ஒளிர்வில். ஓ, தினமொரு கவி.
நான் தினமொரு கவிதை நான் எழுதல வாணி, நான் பொருட்செல் மட்டும் தாரேன்.
தட்டி.
ஓ, இன்றைக்கு போகிற சொல்லிருக்கோ.
நான் இப்பயும் டென்ஷன் டென்ஷன் இருக்கிறேன்.
ஓ, போகிறங்க வாரேன்.
இப்போ இப்போ மூன்று மணிக்கு இன்றைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு வாணி டாக்டர். ஈட்டி கண் டாக்டர், இன்றைக்கு பல் டாக்டர்.
சரி, போகிற சொல்ல பெறுவோம். ம்.
இனிய காலை வணக்கம். நவளவதி தில்லைத்தேவன். பொருட்சொல் எழுநூற்றி எண்பதாவது.
கானாவா கானாவா?
தட்டி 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 கையை தட்டி தட்டி ரொட்டியை தட்டி தட்டி சுட்டதால் கை நொந்து புட்டது.
தட்டி தட்டி கை தட்டி தட்டி ஒருவர் முன்னால் போகும்போது அவரை கூப்பிட்டால் கேட்காவிட்டால் கையை தட்டி தட்டி கூப்பிடுவோம். அதே போல தட்டி தட்டி கை சிவந்தும் போய்விட்டது. பலகை என்ற ஒரு பதம் வருகிறது. தடுக்கு, கதவு, பரப்பு, காவல் என்ற பதம் வருகிறது. எம்மை இளையவர்களாக நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது எம்மை அப்பாவும் அம்மாவும் காவல் காத்து வளர்த்து வந்தார்கள். இப்போது நாட்டுக்கு நாட்டில் எம்மை காவல்துறையினரும் எம்மை காவல் காக்கிறார்கள். தடுக்கு குழந்தை போல படுக்கையில் படுத்திருக்கிறாய் என்று சொல்லுவார்கள். அதாவது தடுக்குன்றது ஒரு பாயில், சின்ன பாயில் குழந்தையை வளர்த்துவதை தடுக்கில் வளர்த்துவது என்று சொல்லுவார்கள். ஒரு வீட்டுக்கு கதவு இல்லாவிட்டால் அது அறுக்கை இல்லாமல் போய்விடும். யாரும் வந்து போகலாம், எவரும் எதையும் எடுத்து செல்லலாம். கதவு வீட்டுக்கு கதவு முக்கியம். அதுபோல பரப்பு, எவ்வளவு பரப்பு காணி ஊரில் இருந்தாலும் கூட நாம் வெளிநாடு வந்ததன் பின்னர் அந்த ஒரு பரப்பு ஒரு சிறு துண்டு உமக்கு உதவாது. ஆனபடியால் ஆறறி நிறம் நிலம்தான் எமக்கு சொந்தமடா. அதுவும் எரிந்து முடிந்து விட்டால் அதுவும் சாம்பலடா. நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு எனது பாமுகம் ஆண்டு. இன்றைய பாமுகபுரத்தில் செவ்வாய்க்கிழமைக்குரியது மூவாயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஆக்கமாகும். தட்டி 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 தள்ளி எளியோர் கல்வியில் முயற்சி பெற பெற பெரியோர்கள் தட்டி கொடுக்க வேண்டும். தட்டி அந்த கையை தட்டி கொடுக்குற உற்சாகப்படுத்துகிறாங்க. தட்டி தட்டி வீடுகளில் மறைப்பிற்காக தட்டி கட்டி விடுவார்கள். தட்டியை அந்த ஓலையால் வேஞ்ச ஒரு தட்டியை கட்டுவார்கள், இல்லை தர தகரத்தால் தட்டி கட்டுவார்கள். தட்டி தட்டி வீடுகளுக்கு கதவு, தேக்கு, கருங்காலி பல பல பலமான மரங்களை செய்வார்கள். கதவு என்ற ஒரு பதம் இருக்கின்றது. தட்டி தட்டி நாய் வீட்டை காவல் செய்து தனது எஜமான்களுக்கு நன்றியாயிரு காவல் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. தட்டி தட்டி ஒரு பேச்சாளரின் பேச்சை கேட்டு கை தட்டி உற்சாகம் கொடுப்பார்கள். அவர்கள் ஒரு பகடியாக வினோதமாக கதைக்கும்போது சிரித்து சிரித்து அவர்களுக்கு தட்டி ஊக்கம் கொடுப்பார்கள். தட்டி தட்டி டாக்டர் அர்ச்சனா செய்யும் காரியங்களை தவறாக இருந்தால் அதை தட்டி கேளுங்கள் என பலர் கேட்கின்றார்கள். மற்ற தட்டி தட்டி பலகாரம் செய்யும் போது அச்சு பலகையில் மாவை உருட்டி தட்டி எடுப்பார்கள். பதம் அச்சு பலகை என்னொரு பதம் இருக்கின்றது. பதங்கள் வெற்றிலை கட்டு, கூட்டம், படல். தெரியல என்ன கருத்து. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஓ வாங்க வாங்க.
வணக்கம் பாமுகர்களுக்கு திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொருட்சொல் என்று தட்டி தட்டி என்னுடைய தட்டி என்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாகிறது. தட்டி தட்டி என்பது பிரம்பு, நார்கள் முதலியவற்றால் செய்யப்பட்ட ஒரு மறைப்பு, ஒரு அடைப்பு, அதை தட்டி என்று சொல்வார்கள். கதவுக்கும் இது பொருந்தும். இந்த தட்டி என்று சொல் கதவுக்கும் பொருந்துகிறது. மற்றது பொன்னை புடமிட்டு தட்டி தட்டி மெலிதாக்கி கம்பியாக இழுத்து ஆபரணங்கள் செய்வார்கள். மாவை பிசைந்து தட்டி ரொட்டி செய்வது உண்டு. தட்டி தட்டி பார்த்தேன், கதவு திறக்கவில்லை, ஆகையால் பூட்டை உடைத்து புகுந்தேன் என்று சொல்ற ஒரு பகுதியாக எழுதினேன் வாணி. அநீதிகள் நடக்கும்போது நாம் தட்டி கேட்க வேண்டும். உயரமான கொப்பில் இருந்த மாமரத்தில் உள்ள பழத்தை தடியால் தட்டி வீழ்த்தினேன். மற்றது பொருட்களை தட்டி பறித்து செல்பவர்களும் உண்டு. அடுத்ததாக மண்டபங்களில் கைதட்டி ஒலி எழுப்பி பாராட்டுவதை பார்த்திருக்கின்றோம். ஒரு நல்ல ஒரு பிள்ளைகள் நல்லதாக செய்தால் நாங்கள் தட்டி கொடுத்து பாராட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த அகராதி சொற்களாக பல வருகிறது. காவல் கேடயம், ஆயுத வகை, வாக்கிய வகை, அரை சல்லடம், தாம்பாளம், சிறை, வெற்றிலைக்கட்டு, வெண்கோஷ்டம். வெண்கோஷ்டம் என்றால் அரபியர்களுடைய சீருடை என்று சொல்கிறார்கள். வெண்கோஷ்டம் என்று ஒரு சொல் பார்த்தேன் மணி. இவ்வளவும் மற்ற தாளம் தட்டி பாடல் பாடுவது வழக்கம். பாடல்கள் பாடும்போது தாளங்கள் தட்டி தாளம் பாடு பாடல் பாடுவார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆ வேறு ஜெயமலா அவர்கள் தட்டி தட்டி
எல்லாம் எல்லாமே வந்து விட்டது. எல்லாமே மானியமா வந்துட்டு மற்ற ஓ ஆ- ஆக்களுக்கு சில பேரை தட்டி விடுறது தானே, தட்டி வி- விழுத்தி விடுறதுக்கு
எல்லா தட்டியும் வந்து
ஆக்களை தட்டுறது, தூசி தட்டி ஒற்றை தட்டி விடுறது,
தட்டினோட விழுந்துடுற தூச ஆ- ஆமா, ஒட்டுற தட்டுறது, ஆமா எல்லாம் தட்டி தான்.
ஒட்டரை தட்டுறது. மற்றது சாணத்தை
மற்ற அந்த தட்டி வேனுன்னு சொல்றீங்களா?
மற்ற கூடுதலாக அந்த தட்டி தட்டி
தட்டி வேன்.
that தட்டி வேன்.
வேணாம That மற்ற
ஆ, தட்டி வேன்.
மற்றது இந்த இது செய்கிறது,
அதுலதான் அதுலதான் வாணி நாங்கள் பஜிதா விட்ட நின்று கடற்கரைக்கு போனாங்க.
ஆ தட்டி வேன்ல.
ஆமா,
மற்றது அந்த இது செய்வார்கள், சாணத்தை தட்டி போட்டு தானே தட்டி கழிக்கிறது, தட்டி தட்டி
மற்ற தட்டி கழிக்கிறது, ஏதாவது ஒன்று தட்டி கழிக்கணும்.
தட்டி கழிக்கிறது.
விடுறது, தட்டி தட்டி விடுறது, தட்டி தட்டி பார்த்து விடுறது.
ஆமா. அத்- ஓ இந்த ப- அந்த ஆமா அரிசி அரிசியிலேருந்து நெல் அதுகளை தட்டி தட்டி தட்டுறது இந்த சுளகுல போட்டு
பிறகு இந்தியாவில் அந்த எரிக்கிற இந்தியாவில் அந்த எரிக்கிற இது இருக்குல்ல சாணம், என்ன சொல்கிறது அது, தட்டி தட்டி இல்லை தட்டி தட்டி தானே அது காய
சுளகு சாணம் சாணத்தின்
விராட்டி
வை.
விராட்டி விராட்டி விராட்டி
விராட்டி ஓடமிட்டு விராட்டி.
வரட்டி வரட்டி வரட்டியோ
விரா விரா விராட்டி தான் சொல்றோம்.
ம் சரி வா வாங்க.
விராட்டி தட்டுறது.
இவ்வளோ நேரமாங்க நித்திரோண்ட நீங்களா உங்களுக்கு எப்படின்னா
வரட்டி வரட்டி வரட்டி
வணக்கம். கேட்டுக்கொண்டு நாங்க சொல்ற அந்த விராட்டி விராட்டி தட்டுறதுன்னு சொல்றோம். அந்த அஹ், திருநீறு செய்யறதுக்கு அந்த தானகத்தை தானகத்தை அப்படி தட்டி
விராட்டியா?
தட்டி வரும்.
தட்டி காய வைக்கிறது விராட்டி.
சொல்றது வரட்டி
ஆஹ் அது
இல்லை இல்லை, நான்
என்றுதான் சொல்வாங்க.
வரட்டி வரட்டி.
அதை சொல்ல அதை சொல்ல இல்லை, இந்தியாவில் அந்த
வரட்டி தான்
அது மக்கள் அந்த இறந்தால் இறந்தால் தட்டி தட்டி வைக்கிறோமே அத அதுவும் அதோட சரி.
இறந்த இறந்த ஆ அது ஆ
ஓ.
அது தட்டி.
ம் ம்.
மற்றது ஆரம்ப காலங்களில் எங்களோட ஊரில் எல்லாம் மாக்களை தட்டியில் வச்சு தான் கொண்டு வந்தார்கள்.
மற்ற கூட்ட கூடுதலா அந்த வெளியில வாங்கி அந்த
அந்த பொடி இருக்குது தானே, இறந்த பொடி, அதை ஓப்பன் தட்டியில் வச்சு பாடை மாதிரி தூ தூக்கிட்டு போவார்கள்.
ஓ, அதான் அதான் பாடை பாடை மாதிரி.
அப்போ ம்
இந்த முந்தி நாங்கள் இருந்த காலத்திலே உங்களோட வீட்டுல அந்த வெளி படலை இருக்குதானே, அதுக்கு தட்டி வச்சு போட்டு தான் படுக்கிறோம் நாங்க.
படுக்கிறதா?
நான் வீடு முந்தி அந்த கேட்டுகள் இல்லை தானே, அப்ப அந்த தடி அஹ், ஓலையால செய்த தட்டி செய்த வச்சிருப்பேன். அதை எடுத்து கட்டி வச்சு போட்டான் மறைப்பு.
மறைப்புக்கு செய்யறத மறைப்புக்கும் தட்டி மாதிரி செய்யணும்.
ஆமா ஆமா.
ம் ம்
வேற தட்டி என்றதுக்கு பெருசா.
தட்டி வேன் தட்டி உங்க கடை என்ன
ம்.
மற்ற தட்டி பறிக்கிறது இருக்கு தானே. இப்ப காகம் ஏதாவது கொண்டு போனோம்னா எங்க இடங்கள்ல காகம் வந்து அப்படி பறிச்சு கொண்டு போய் தட்டி
ஆமா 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 ஆமா. தட்டி பறக்கிறார்.
காலாலையும் கீறி போட்டு அப்படியே கொண்டு போகும்.
ம்.
என்ன தட்டின்னு சொல்லிவிட கணக்கு இருக்கு. தட்டி செல்லுதல், தட்டி தடவுதல், தட்டி திரிதல், தட்டி பறித்தல், அப்படி கணக்கு தட்டி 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 பேசுதல்.
ஆமா ஆமா. அதான் கோட்டம் என்ற சொல்லொண்டு அதுல வந்திருந்தது. கோட்டம் என்றால் அது என்னத்துக்கு வரும்?
எது கோட்டமா?
என்றார். கோட்ட கோட்டம் கோட்டம் என்றா தட்டி என்றால் கோட்டம் என்றும் இருக்குது அகராதி சொல்லுல.
வெண் வெண் கோட்டம் மட்டும் கிடக்குது.
கோட்டம் இல்ல, கோ- வெ- வெண் கோஷ்ட வெண் கோஷ்டம் இருக்குது.
வெண் கோட்டம்.
வெண் கோஷ்டம் வெண் குஷ்டம் இல்ல, குஷ்டம் இல்ல, கோஷ்டம் இருந்தது.
வெண் குஷ்டம், வெண் குஷ்டம் என்ற அந்த நோய்க்கு சொல்றதா?
வெண் கோஷ்டம் என்றால் அந்த அரபியர்களுடைய சீருடை என்று போட்டிருந்தது. அரபியர்கள் இருக்கிற
ஆஹ் அவங்கட அந்த சீ அந்த வெள்ளை உடுப்பு நினைக்கிறேன்.
வெள்ளை உடுப்பத்தான் வெண்
அரேபியாக்கு அந்த ஃபுல்லா போடுற உடுப்பு.
ஆஹ் அந்த ஆஹ் இருக்கு.
கோஷ்டம், வெண் கோஷ்டம் என்று சொல்லுகிறார்கள்.
அது
நான் சொல்லி
அவங்க வெள்ளை உடுப்பு தானே போடுற ஃபுல்லா, அந்த அதற்கு இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ ஆ ஆ.
ஆஹ் இருக்கலாம்.
வணக்கம் மாமி.
வணக்கம் வாங்கோ.
அஹ், தம்- தம்பி பா தண்ணிய தட்டி ஊத்திட்டான்.
ஆஹ் கெட்டிக்காரி, வாழ்த்துக்கள்.
தம்பி தட்டி ஊத்தி விட்டான்.
தம்பி தட்டி ஊத்திட்டான் தண்ணிய.
தம்பி தண்ணியை தட்டி
ம்.
தட்டி.
ஊத்திட்டான். ஆ கட்டிக்காரி, வாழ்த்துக்கள்.
நன்றி.
சும்மா தட்டிட்டு போ போறவன் தானே,
இப்ப அது அத அதற்காக அத்மிகா தம்பிக்கு முதுகுல தட்டி விட்டார்.
ஆ?
முதுகுல ஒரு அடி போட்டீங்களா சரி தட்டி.
இல்லையா சொல்லுங்க சொல்லுங்க.
அல்லது தட்டி தடவி விட்டார்.
ஏன்னா தம்பி வச்சிருந்த ப- விளையாட்டு பொருளை தட்டி பறிச்சுட்டேன்.
ஆ, என்ன?
ஆமா பேசுவோம்.
ஆ
ஆஹ்
அம்மா பேசினவா?
ஆ, அம்மா பேசணும், அம்மா வாயால தட்டினோம்.
தேவையில்லை. கிளாஸ் எடுத்து தண்ணி ஊத்த வேணாம், நான் ஊத்திட்டேமா.
அவ தட்டு தடுமாறி தட்டி
ஊத்துனேன்.
நேவி நேவிஸ் பிரிச்சாரர் தட்டு தடமாறி மியூட்டில் விடாமல் பேசி கொண்டிருக்கிறார்.
தடுமாறி ஊத்தி விட்டுட்டான். அதான்.
ஆனா சில பொருட்கள் வாங்கும்போது தட்டி பார்த்து தானே வாங்குறோம் நாங்க.
ஆ
ம்.
சுண்டி பார்த்து இல்ல தட்டி பார்த்து.
ஒவ்வொன்றும் கத்தரிக்காய் என்ன செய்யணும்?
பிலாப்பழம் கூடுதலா அந்த பிலாப்பழங்களும் இப்படி தட்டி பாப்பினோம்.
பலாப்பழம்.
அந்த பழுத்தால் ஒரு சத்தம் கேட்கும்.
உம்
அஹ் இதை நம்ம அந்த இளநீ தேங்காய் புடுங்கி போட்டு அதையும் தட்டி பாப்பினோம்.
அஹ் தேங்காய் தேங்காய் தட்டி பாரு, முட்டுக்காயன்னு பாக்குறது தட்டி பார்க்கணும்.
ஓ அந்த இளம் தேங்காயோ நல்லா முத்தினதோ ஒண்ணு பாக்குறதுக்கு தட்டி பாப்பினோம்.
ம் வேற கத்தரிக்காய் கத்தரிக்காய் என்ன
யா.
கத்தரிக்காயும் தட்டி பாக்குறதா என்ன?
செய்யணும்?
கத்தரிக்காய் அது என்ன தெரியாது.
கத்தரிக்காய் எப்படி
பைத்தங்காய் அதுல தட்டி பாப்பினோம்
சிலது இப்படி சுண்டி பாக்குறாங்க.
எப்படி செய்வேணும்?
நினைக்கிறேன். பைத்தங்காய் மெழுகு செடி.
அதை செய் ஆ பேத்தங்காய்
பைத்தங்காயன்றோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவ பேரும் வந்துடும்.
கத்தரிக்காய சு- சுண்டி பார்ப்பாங்க. முத்து
ஆ
அதை
இருக்குதானே
ஆ சுண்டி பாரு.
சுண்டித்தான்
சுண்டி பார்ப்பாங்க, தட்டுறது இல்ல.
ஓ வண்டிக்காய்.
வெண்டைக்காய உடைச்சு பார்ப்பாங்க,
நுள்ளிக்காய் முறிக்கிறது, நுனியில முறிச்சு பார்க்கணும்.
வெங்காயம் நுள்ளி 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 பாக்குறது, நுள்ளுறது.
ஒடிச்சு பார்க்கறது, ஒடிச்சு ஒடிச்சு
நுள்ள கூட முறிக்க வேணும். நுள்ளினா அது தண்ணி மேற்கர வந்துட்டு
மாமி வணக்கம் சொல்லிட்டேன் சொல்லுவாங்க.
அதான்
முறிக்க சத்தம் கேட்கும்.
சொல்லுங்க.
அந்த
மாமி
வெண்டைக்காய ஒடிச்சு பார்க்கறேன்னு சொல்லுவாரு, உடைச்சு பார்க்கறேன்னு சொல்லி வெண்டைக்காய.
சொல்லுங்க. வணக்கம்.
ம்.
வணக்கம் மாமி.
வணக்கம் வாங்கோ.
வணக்கம். என்ன வணக்கம் சொல்றீங்க?
மீர்த
என்ன சொல்ல வந்த நீங்க சொல்லுங்க. மிளகாய் சொல்லுங்க.
மிளகாய தட்டி பாப்பீங்க.
மிளகாயை தட்டி பாக்குறோம் புதுசா சொல்றாரு ஒன்று இருந்து
வெட்டி.
நான் சோத்துக்குள்ள இருந்து மிளகாய் தட்டி வச்சிருக்கேன் நினைக்கிறேன்.
வா- வானம் அடங்கி
சோத்துக்குள்ள இருந்து மிளகாய் எடுத்து தட்டி வச்சிருக்கு.
தட்டி வச்சிருக்கிறேன்.
இரு இருந்து வானம் அடங்கி கொண்டிருந்தவர் அம்மா சொல்லுங்க வா மிளகாய தட்டி பாக்கணும் வந்து சொல்லடாண்டா பின்ன வந்து சொல்லிட்டு போறேன்.
அம்மா
தட்டி பார்க்கறது. ம். தட்டி நிறைய இருக்குதான்.
ம்.
ம்.
இப்ப ஒலிம்பிக்ல எல்லாம் இந்த ப- பரிசெல்லாம் தட்டி சொல்லி கொண்டு போற, தட்டி சொல்லி செல்றாங்க.
தட்டி தட்டி அந்த ஓ பரிச தட்டி
அதுவும் தட்டி தட்டி கொண்டு போற மாதிரி தானே.
மற்றது அந்த ஊழி ஊழில அந்த மு- முந்தி வந்து அந்த தட்டியில அந்த கொழி வைப்பினம் சீப்புவல் பிரஷ்களை அந்த தட்டியில சொல்லுவினம் அந்த
பிரான்ஸ்ல அந்த ஆமா ஆமா.
அதுவும் தட்டி கொண்டு சொல்றது.
தட்டியில தெரிய வச்சு கிடக்கு எடுத்து கொண்டு வா, அந்த தட்டியில செடி கிடக்குது எடுத்து கொண்டு வான்னு சொல்லினோம்.
ஆமாம் ஆமாம்.
யா, அந்த இது இருக்கு
ம் ம்.
அந்த ஜெர்மன்ல பாத்தீங்களா ஒலிம்பிக்ல இப்ப ஹொலண்டும் ஜெர்மனியும் ஒரே தங்கப்பதக்கத்தின் இதில் ஒன்பதாவது இடத்துக்கு மாறி வந்து இருக்கிறது.
தட்டி.
இல்ல இல்ல, இப்ப இப்ப ஜெர்மன் இல்ல நெதர்லாந்து ஒன்பது, அவர் பத்துக்கு போயிட்டா திருப்பி.
ஆ போட்டாரு. ஆ நீச்ச
ராத்திரி இது நடந்த ராத்திரி அவங்க அந்த பாஸ்கெட் பால் விளையாடி எங்கடாக்கள் வந்துட்டாங்க. அப்ப ஒரு பாவம் கூடிட்டு ஒரு க- க- இது வந்து
ஓகே
ஒரு ஒரு இது கூடிட்டுது இல்லையா நெதர்லாந்து.
கூடிட்டு
யா.
ஓகே.
நெதர்லாந்து இப்ப ஒன்பது தான் நிக்குது.
ம் ம்.
ஆ
அப்போ தொடர்ந்து பார்க்குறீங்க ஒலிம்பிக்?
நான் அவன் இர இரவு பார்த்தேன்
நான் பார்க்க இல்லை இந்த முறை.
இரவுல கொஞ்ச நேரம் பார்த்தேன்.
மாதிரி அந்த அலை அலை
அது எங்கட எங்கட சமையல் கடையில தனியா நெதர்லாந்து மட்டும் தான் காட்டுவாங்க கூட. அப்ப அதை பார்த்துட்டு இருக்கிறோம்.
அதை மட்டுமா? ஆ.
அலை அலையில வாணி ப- மிதக்கிற அலையில ஒரு விளையாட்டு இருக்குது, கடல் அலையில. அதுல பிரான்ஸ்ல ஒரு அஹ், பிரான்ஸ்ல தான் தங்கம் போட்டு இருக்கு.
ஆ.
ம், ம்,
பிரான்ஸ்ல நடந்தது. ம்.
ஆனா இந்த முறை ஜெர்மன் சரியான குறைவு.
பிரான்ஸ் பிள்ளைகளும் நல்லா செய்யறாரு.
இல்லை, பொம்பளை பிள்ளை
ஜெர்மன் முந்தி ரெண்டாவது மூன்றாவது எல்லாம் பாடுறது சரியா குறைஞ்சிட்டு.
ஆமா ஆமா.
பொம்பளை பிள்ளை நல்லா விளையாடுதல் எல்லாத்துலேயும்.
இப்ப பின்னுக்கு போட்டுது, பத்தாவது பத்தாவதுக்கு வந்து.
ம் ம்.
ஆனா நேற்று பாஸ்கெட் பால்ல பொம்பளைகள் வந்துட்டாள் தங்கம் எடுத்தது ஜெர்மன்.
ஆ ஆ.
ஆ ஆ
பொம்பளைகள் நேற்று ரெண்டு த- தங்கம் கிடைச்சது.
எடுத்தாச்சு.
ஸ்பெயினோட விளையாடினது. ஆனா இவங்களது இவங்களுக்கு தான் கிடைச்சது.
ஏ, நல்லா விளையாடுதல் எல்லா பிள்ளைகளும்.
ஆ ஆமா ஆமா.
ம் ம். இதெல்லாம் கிடக்குது.
ஸ்போர்ட்ஸ் நல்ல இதா இருக்கு.
சொல்லுங்க.
ம் சரி, நாங்கள் விட விட்டு கொண்டு போவோம்.
ஜெர்மனிலிருந்து
மாமி வணக்கம்.
ஆமா, சொல்லுங்கம்மா.
சரி.
நான் வணக்கம் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
ஜெர்மனிலிருந்து India, France, China,
ஆமா.
ம்.
சொல்லுங்க.
Slovenia,
ம்
எல்லா நாட்டு விளையாட்டுக்காரர்களும் வந்து விளையாட்டு வீரர்களும்
இருக்கிற இடங்களை போய் வீடு போய் பார்த்தேன்னு சொல்லுங்க.
இருக்கிற இடங்கள் இந்த இந்தியா வீடு பார்த்து நாங்க இந்தியா இந்திய கடை.
ஆ.
ஆ.
விளையாட்டாக்கள் வந்து தங்கி நிக்கிற இடம்.
தங்கி நிக்கிறாங்களா? சரி, சரி, சரி.
ஓ, தங்கி நிக்கிற இடங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, அதுல வந்து வெளியில அந்த பெரிய இதுல போட்டிருந்த ஓ, என்ன ஆன்லைன் இது போய் கொண்டிருக்கும் நேரடி ஒளிபரப்பு. அப்ப அது அந்த ஒவ்வொரு ஆக்கள் இருக்கிற இடத்துக்குள்ளேயும் போய் செக் பண்ணி தான் விடுவின முன்னுக்குள்ள அவன் இடங்கள் அந்த ஒவ்வொரு இடத்துலயும் வச்சிருக்கிறேன்.
ஓ.
அவன் கலா கலாச்சார இதுகளை வச்சு காட்டி கொண்டிருக்கிறேன். அவன் இதுக்குள்ள கீழுக்கு
ஆ.
ஆ.
மேலுக்கு அவை இருக்கிற விளையாட்டாக்கள் கீழுக்கு அந்த இது நடக்குது. அப்ப போய் பார்த்துட்டு வந்தோம்.
பெல்ஜியம் பெல்ஜியமும் ஒரு அந்த நீச்சல் இந்த இதுல இருந்து விலத்தி போட்டுது என்ன. அவ அவன் அந்த நதியில வந்து பாக்டீரியா இருந்தேன்னு முதல் ப்ரூவ் பண்ணினா அவ இல்லையென்று சொல்லி சொன்னவ. பிறகு ஒரு பிள்ளை ஒன்று அதுக்குள்ள நீந்தி நீச்சல் கண்டு அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாராம். ஆனா அதால பெல்ஜியத்து பிள்ளை அவையண்ட குரூப்பா அப்படியே அவர்கள் இழுத்துட்டார்கள் அங்க விடையில.
ஆ.
ம் நேற்று போட்டிருந்தார்.
நெதர்லாந்து
ஆ, ஆ.
சரியா, நன்றி.
ம்.
ஜெர்மனில நெதர்லாந்து
என்ஜாய் பண்ணுங்க ஹாலிடேயை.
சரி.
நெதர்லாந்து.
நீச்சல்ல ஜெயிச்சது.
நீச்சல்ல ஜெய் ஜெயிச்சவையா
ஆ, நெதர்லாந்துல வந்தது.
ஆமா ஆமா ஆமா.
ஃபுட்பால் பாத்தீங்களா? ராத்திரி ஃபுட்பால்.
ராத்திரி ஃபுட்பால் பார்த்ததுவா?
ஓ, என்ன மாதிரி விளையா நல்ல இன்ட்ரெஸ்டா இருந்தது இல்லையா? அது என்ன ரெண்டு மணியா
நல்லா
ஆ,
வாணி வாணி
போயிட்டு.
எத்தனை பிரான்ஸுக்கு மூணு சொல்லுங்க
முடிஞ்சு முடிஞ்சதுதானே?
ஆமாம், விட பெற்றுக்கொள்ளுமா.
ஆ
சொல்லுங்க.
பிரான்சுக்கு மூன்று.
ஆமா.
யா, பிரான்ஸுக்கு மூணு.
என்ன இன்றைக்கு வெள்ளனவே முழுகிட்டு ஓடி வந்துட்டீங்க?
இன்னும் ரெண்டு நிகழ்ச்சி இல்லை தானே?
ஆ. ஆ, அதுக்காக முழுகிட்டு ஓடி வந்து.
இல்லை இல்லை, நான் கோயிலுக்கு போகணும்.
ஆ சரி.
கோயிலுக்கு போகணும்.
ஆ, என் திருவிழா நடக்குதோ?
இன்னைக்கு ஆடி ஆடி செவ்வாய்.
ஆடி செவ்வாய் தான் இப்போ நேரம் இருக்குது தனியாக போகிறதில்ல.
ஆடி செவ்வாயா?
நான்காவது நான்காவது செவ்வாய் இல்ல அன்றைக்கு?
ஆ சரியா, மத்தியானம் போயிட்டு ஓடிடுவோம் பின்ன.
யா, அன்றைக்கு நாலா நாலாவது செவ்வாய்.
சரியா, நன்றி. மீண்டும்
இன்னைக்கு ஆடி
ஆ சரி.
சந்திப்போம்.
செவ்வாய்
நன்றி குட்டிங்களா,
சரியா, ஓகே.
எல்லாரும் ஆடி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நாளை சந்திப்போம்.
மீண்டும்.